குன்னூர் கணேஷ் தியேட்டர் அருகே மல்டி லெவல் கார் பார்க்கிங் நுழைவாயில் பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற குன்னூர் ஆட்சியர் சங்கீதா தலைமையில் வருவாய்த்துறையினர் நில அளவீடு, ஆக்கிரமிப்பாளர் அதிர்ச்சி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் வசதி குறைவாக உள்ளதால் பெரும்பாலான உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் வாகனங்களை நிறுத்த அவதியுற்று வந்த நிலையில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு இ.ஆ.ப. அவர்கள் குன்னூர் மார்க்கெட் அருகில் உள்ள உபயோகத்தில் இல்லாத பழமையான கணேஷ் தியேட்டர் திரையரங்கு வளாகத்தில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் அமைக்க முடிவெடுத்து தமிழக அரசால் ரூபாய் 12 கோடி மதிப்பில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் அமைப்பதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தியேட்டர் இடிக்கும் பணி துவங்கியுள்ள நிலையில் நுழைவாயிலில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றி நுழைவாயில் பகுதியை விரிவுபடுத்த குன்னூர் கூடுதல் ஆட்சியர் சங்கீதா தலைமையில் நிலம் அளவீடு செய்யும் பணியை வருவாய் துறையினர் மேற்கொண்டனர். இதனால் ஆக்கிரமிப்பாளர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர்.